ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் தட்டைப்பயிரும் வெண்டைக்காயும் வச்சு சூப்பராக ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த தட்டைப்பயிறு வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தட்டைப்பயிரை வந்து நல்லா கல் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கிடுவோம். உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். தக்காளி வந்து நான் ஒரு கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். தட்டைப்பயிரும் கால் கிலோ தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்து நான் நிறையா எனக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறனால கால் கிலோ கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருந்தேன். தட்டைப்பயிறு சூப்பராக வந்து வெந்துருச்சு பாருங்கள். உப்பு போடாமல் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு போட்டால் வேகிறதுக்கு லேட்டாகும். இப்போ வெண்டைக்காயை வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானோடனே எண்ணெய் எதுவுமே ஊற்றாதீங்க. அப்படியே சும்மா போட்டு வதக்குங்க. வதக்குனீங்கன்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிட்டு வெண்டைக்காய் வந்து சூப்பராக வந்து நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சோம்பு வெந்தயம் ரெண்டையும் போட்டு வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வெள்ளைப்பூடு ஒரு நாலஞ்சு பல் வந்து தட்டி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
அதை
புளிக்குழம்பு நீங்கள் என்ன குழம்பு நீங்கள் செஞ்சாலும் சரி வெள்ளைப்பூடை தட்டி நீங்கள் போடுங்க, ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வெட்டிட்டு அதில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். தட்டைப்பயிறு வேக போடும்போது உப்பு வந்து போடலை. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு வந்து கரெக்டாக போட்டு நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வதக்கி வச்ச வெண்டைக்காயை எடுத்து அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வெண்டைக்காயை போட்டு வதக்கும் போது வெண்டைக்காய் வந்து உடையாமல் இருக்கும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ வந்து அதுக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்து அதோடு சேர்த்து நம்ம வதக்கிடணும். வதக்கிட்டு இப்போ வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அதை வேக வச்சுக்கிறணும். நிறையா தண்ணி வந்து ஊற்ற வேணாம், ஏன்னா தட்டைப்பயிர்லேயும் தண்ணி வந்து வச்சுருக்குறோம். அப்புறம் புளி வேறு கரைச்சி நம்ம இதில் ஊற்றுவோம். அதனால் வந்து நிறையா தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துறாதீங்க. வெண்டைக்காய் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. புளி வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், சும்மா ஒரு எலுமிச்சம்பழ அளவு தான் புளி வந்து நான் எடுத்திருந்தேன். அதையும் நல்லா அதை கரைச்சி இப்போ இந்த வெண்டைக்காய் நல்லா கொதிச்சு கரைச்சி வச்ச புளியவும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து வேகிறதுக்கு முன்னாடி புளியை ஊற்றணும் அப்படின்னா வெண்டைக்காய் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நல்லா வெண்டைக்காய் வெந்த பிறகு நம்ம அந்த புளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச தட்டைப்பயிரையும் இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா வெண் வெண்டைக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வச்ச மாதிரியே தட்டைப்பயிரை தனியாக நீங்கள் வேக வச்சுட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்ச மாதிரி இந்த குழம்பை வந்து நீங்கள் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச தட்டைப்பயிறு நீங்கள் கடைசியாக சேர்க்கும் போது வெண்டைக்காய் வந்து நம்ம நாளைக்கு வச்சு நம்ம எடுத்து சாப்பிடும் போது கூட உடையாமல் முழுசாகவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெண்டைக்காய் ரொம்ப குழைய விட்டு தட்டைப்பயிரை ஊற்றினாலும் வெண்டைக்காயெலாம் உடஞ்சி போயிடும். நான் வச்ச மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பக்குவமாக வச்சுட்டு அந்த வெண்டைக்காய் தட்டைப்பயிறு குழம்பு வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து வெண்டைக்காயும் தட்டைப்பயிரும் அந்த ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தட்டைப்பயிரோட நீங்கள் என்னென்ன காயெல்லாம் சேர்த்து நீங்கள் சமைச்சு சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.